அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் வடிவியல் என்ற தலைப்பில் முக்கோணத்தின் குத்துக்கோட்டு மையம் வரைதல் என்ற பகுதியில் பயிற்சி நான்கு புள்ளி ஐந்தில் உள்ள ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். வாங்க கணக்கை படித்து பார்க்கலாம். ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட சமபக்க முக்கோணம் வரைக. அம்முக்கோணத்திற்கு குத்துக்கோட்டு மையம் காண்க. முதலாவதாக வினாவில் கொடுக்கப்பட்ட அனைத்து அளவுகளையும் நாம் எழுதி கொள்ள வேண்டும். வினாவில் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட சமபக்க முக்கோணம் வரைக அப்படின்னு சொல்லியிருக்கனால நான் முக்கோணத்தின் மூன்று பக்க அளவுகளையும் ஆறு புள்ளி ஐந்து, ஆறு புள்ளி ஐந்து, ஆறு புள்ளி ஐந்து என்ற சம பக்க அளவுகள் உள்ள உள்ளவாறு எடுத்துக்கிறேன். பாருங்க, P Q equal to ஆறு புள்ளி ஐந்து centimetre, Q R equal to ஆறு புள்ளி ஐந்து centimetre, P R equal to ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். உதவி படம் இப்ப வரைய போறோம். உதவி படம் வரைவதற்கு அளவுகள் அவசியம் இல்லை. நாமளா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை விட்டு இதே மாதிரி மூன்று புள்ளிகளை வைத்து அளவுகோலை பயன்படுத்தி இதே மாதிரி இணைச்சு ஒரு முக்கோணத்தை வரைஞ்சா போதும். அடுத்து இந்த முக்கோணத்துக்கு நாம வினாவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை கொண்டு பி கியூ ஆர் என பெயர் வைக்க வேண்டும். இப்ப இந்த வினாவுல பாத்தீங்கன்னா குத்துக்கோட்டு மையம் கா காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, குத்துக்கோட்டு மையம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குத்துக்கோடு அப்படின்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். குத்துக்கோடு அப்படின்னா என்னன்னா, ஒரு முக்கோணத்தின் உச்சியில் இருந்து அதன் எதிர்பக்கத்திற்கு செங்குத்தாக வரையப்படக்கூடிய கோடு, அதுதான் குத்துக்கோடு அப்படின்னு நாம சொல்றோம். இப்ப இது உதவி படம் அப்படிங்கிறதுக்காக நானு இந்த ஆறில் இருந்து அப்படியே நேரா வரைஞ்சா எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல படத்துல காட்டுற மாதிரி ஒரு புள்ளிய வச்சு ஒரு குத்துக்கோடு வரைஞ்சுக்கிறேன். அடுத்து பிக்கு எதிரே உள்ள இதுல ஒரு புள்ளிய வச்சு ஒரு குத்துக்கோடு. அடுத்து கியூவுக்கு எதிர்பக்கத்தில் உள்ள இங்க ஒரு புள்ளிய வச்சு ஒரு குத்துக்கோடு.
இப்ப முக்கோணம் அப்படின்னா மூன்று பக்கங்கள் இருக்கும். அப்ப நாம மூன்று உச்சிகளிலிருந்து அந்த மூன்று பக்கங்களுக்கும் நாம இதே மாதிரி குத்துக்கோடு வரையலாம். அப்ப நமக்கு மூன்று குத்துக்கோடுகள் கிடைக்கின்றது. கண்டிப்பாக இந்த மூன்று குத்துக்கோடுகளும் ஒரு புள்ளியில் வெட்டி கொள்ளும். அப்ப அந்த வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளி தான் நமக்கு தேவையான குத்துக்கோட்டு மையம் ஹச் ஆகும். இதுக்கு ஹச்ன்னு பேர் வச்சுக்கோங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட அளவுகளை நாம எடுத்து எழுதணும். பி கியூ ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், கியூஆர் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், பி ஆர் ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இது சமபக்க முக்கோணம் அப்படின்னு கொடுத்திருந்தனால மூன்று பக்க அளவும் சமமாக ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் என உள்ளது. ரைட். அடுத்து நாம உண்மை படம் வரைய போறோம். உண்மை படம் வரையறதுக்கு முதலாவதாக முக்கோணத்தின் இந்த அடிப்பக்கத்தை தான் நம்ம வரைய போறோம். அதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு புள்ளி வச்சு பி அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. அளவுகோலை பயன்படுத்தி ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளியை வச்சு Q அப்படின்னு பேர் வச்சு இதை இணைச்சிருங்க. நமக்கு முக்கோணத்தின் அடிப்பக்கம் கிடைச்சிருச்சு. அடுத்ததாக நாம் இந்த கியூ ஆர் என்ற பக்கத்தை வரையணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, காம்பஸ்ல ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவு எடுத்து இந்த கியூல இருந்து இந்த மேல்புறத்தில் படத்துல காட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டணும். இங்க பாருங்களேன், இந்த இடத்துல இருந்து ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டருக்கு ஒரு வில். அடுத்து அதே ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் காம்பஸ்ல எடுத்து கியூ பில இருந்து ஏற்கனவே வரைஞ்ச வில்ல வெட்டணும். இப்ப வெட்டிய இடத்துல புள்ளியை வச்சு ஆர் அப்படின்னு பேர் வச்சு இந்த கியூ ஆர் இந்த பி ஆர் இத இணைச்சிருங்க. இப்ப நமக்கு தேவையான ஒரு முக்கோணம் பி கியூ ஆர் கிடைச்சிருச்சு. அடுத்ததாக நாம குத்துக்கோடு வரையணும். குத்துக்கோடு வரைவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பஸோட ஊசிய ஆறில் வைத்து இந்த காம்பஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கொண்டு இந்த ஆறின் எதிர்பக்கமான பி கியூ என்ற பக்கத்தை இரண்டு இடங்களில் வெட்ட வேண்டும். சரியா? அந்த இரண்டு இடங்களில் வெட்டும்படி இந்த காம்பஸை நாம விரிச்சுக்கணும். இங்க பாருங்க, படத்துல காட்டுற மாதிரி இந்த இடத்துல ஒரு இடம், அளவை மாத்தக்கூடாது, அது முக்கியம். அளவை மாத்தாம இந்த இடத்துல ஒரு வில். இப்ப வெட்டிய இடத்துல புள்ளிய வச்சிருங்க, இங்கேயும் புள்ளி வச்சிருங்க. அடுத்து காம்பஸ்ல ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து இந்த இடத்துல இருந்து ஒரு வில், அடுத்து இந்த புள்ளியிலிருந்து மற்றொரு வில்.
இப்ப இந்த வெட்டிய வெட்டிய இடத்தில் புள்ளியை வச்சு இந்த ஆறையும் இந்த புள்ளியையும் அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சா நமக்கு தேவையான ஒரு குத்துக்கோடு கிடைச்சிருது. இப்ப நம்ம என்ன வரைஞ்சிருக்கோம்? ஆறில் இருந்து அதன் எதிர்பக்கமான பி கியூவுக்கு நாம் ஒரு குத்துக்கோடை வரைந்துள்ளோம். இந்த குத்துக்கோடானது இந்த பி கியூவுடன் இங்க பாருங்க தொண்ணூறு டிகிரி கோணத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் இத குத்துக்கோடு அல்லது செங்குத்து கோடு அப்படின்னு சொல்றோம். இப்ப வரைஞ்ச இதே மாதிரி நாம பி என்ற புள்ளியிலிருந்து அதன் எதிர்பக்கமான கியூஆருக்கு ஒரு செங்குத்து கோடு வரையணும். வரையலாங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்? காம்பஸோட ஊசிய பில வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவை பென்சில்ல எடுத்துக்கிட்டு இந்த கியூஆரை படத்துல காட்டுற மாதிரி இரண்டு இடங்களில் வெட்ட வேண்டும், அளவை மாற்றக்கூடாது. அடுத்து இந்த வெட்டிய இடங்கள்ல புள்ளிய வைங்க. இதே மாதிரி புள்ளிய வச்சுட்டு மறுபடியும் காம்பஸை எடுத்து ஒரு குறிப்பிட்ட அளவை வச்சு ஒரு வில், அடுத்து இந்த புள்ளியில இருந்து அந்த வில்ல வெட்டணும், அளவை மாத்தக்கூடாது. இப்ப வெட்டிய இடத்தில் புள்ளிய வச்சு இந்த பியோட இந்த புள்ளிய இணைச்சா நமக்கு மற்றொரு குத்துக்கோடு கிடைச்சிருது. இப்ப இந்த இரண்டு குத்துக்கோடுகளும் வெட்டக்கூடிய இந்த புள்ளி தான் நமக்கு தேவையான குத்துக்கோட்டு மையம் ஆகும். இந்த குத்துக்கோட்டு மையத்துக்கு நாம வழக்கமா ஹச் அப்படின்னு பேர் வைப்போம். பாருங்க. அடுத்ததாக நீங்க இன்னொரு கேள்வி கேட்கலாம். என்னன்னா, சார் பில இருந்து ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம், ஆறுல இருந்து ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம், கியூல இருந்து இங்க வரைஞ்ச மாதிரியே மற்றொரு குத்துக்கோடு வரையணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. இங்க படத்துல காட்டுற மாதிரி இந்த கியூவையும் ஹச்சையும் அப்படியே அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சிட்டா போதுங்க. பாருங்க, இதுதான் நமக்கு தேவையான மற்றொரு குத்துக்கோடு. இப்ப பாருங்க, மூன்று குத்துக்கோடுகளும் வரைஞ்சாச்சு. மூன்று குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி குத்துக்கோட்டு மையம் ஹச்சையும் நாம கண்டுபிடிச்சிட்டோம். படம் உங்களுக்கு எளிமையா இருந்திருக்கும்னு நம்புறேன். வீட்டுல கணக்கை போட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.